கைகளை தட்டி பாடு வறு தூய ஆவியே வல்லமை தாருமே வாரு தூய ஆவியே வரங்கள் தாருமே வாரு தூய ஆமியே வல்லமை தாருமே வல்லமை தாரும் கனிகள் தாரும் வரங்கள் தாரும் தூயாவியே பாடுவோம் வல்லமை தாரும் தாரும் வாரு தூயாவியே வல்லமை தாருமே வரங்கள் தாருமே படும்யாவியே துயாவியேருமே வல்லமை தாரும் கனிகள் தாரும் வரங்கள் தாரும் துயாவியே கனிகள் தாரும் வரங்கள் தாரும் துயாவியே பார்த்துயா பாடல் பேப்பரை கையில எடுங்க எடுத்து பாடுங்க நாம் பாடுகிற பொழுது சும்மா இருக்கல நாம் ஜெபம் செய்து கொண்டே இருக்கிறோம் ஒவ்வொரு முறை நம்ம பாடும்போது நம்ம கடவுளோடு ஜெபிக்கிறோம் அதனால ஏதோ பாடல் தானே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க நாம் பாடும்போது ஆண்டு விடத்தில் நாம் ஜெபிக்கிறோம் ஒரு முறை பாடுவது இரண்டு முறை நாம் ஜெபிப்பதற்கு சமமான வல்லமையை நமக்கு தருகிறது பாடல்கள் ஆண்டவருக்கும் நமக்கு இருக்கிற நல்ல ஒரு தொடர்பை உண்டு பண்ணுகிறது ஒரு உருக்கமான பாடல் கடவுள உங்க பக்கம் இழுத்து கொண்டு வரும் அப்படியாப்பட்ட வல்லமை பாடல்ல இருக்கிறது பிரியமானவர்களை பாடல்களில் உருகாதவர்கள் யாரும் இல்லை என்று சொல்வார்கள் நம்ம அருள்நாதர் இயேசுவையும் நீங்கள் மனதுருகி பாடும்போது அவரை மனது உருக்க பண்ணும் உங்கள் பக்கத்தில் நீங்கள் கொண்டு வர முடியும் அந்த அளவுக்கு பாடல்கள் மனிதனை அல்ல கடவுளையும் தன் பக்கம் இழுக்கிற ஆற்றல் இருக்கிறது அதனால் இந்த தப நாட்களிலே ஆண்டவரே அருகில் வாரும் என் குடும்பத்தில் வாரும் நான் உண்மை புகழ்கிறேன் என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தீமைகளும் மாறட்டும் என் வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கடிகள் மாறட்டும் என் குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கிறோம் சண்டை சச்சரவுகளோடு இருக்கிறோம் ஆண்டவர் எல்லாம் மாறட்டும் பரிசுத்த ஆவியானவரே நீர் வருகிற இடத்துல சமாதானம் உண்டு பரிசுத்த ஆவியானவரே நீர் வருகிற இடத்துல மன நிம்மதி உண்டு நல் என் குடும்பத்தை நிரப்புங்க என் தனிப்பட்ட வாழ்க்கையில நிரப்புங்க என் ஜெப வாழ்க்கையில வாங்க ஆண்டவரே ஜெப சோர்ந்து போயிருக்கிறேன் உம்மை தேடாமல் இருக்கிறேன் உமை தேடுகிற இருதயத்தை எனக்கு தாரும் உமோடு இருக்கிற நல்ல ஒரு உறவிலே நான் வாழ என்னை ஆசிர்வதையும் என்று சொல்லி வருஷத்தாவியான ஒரு வரவேற்று நாம் கை தட்டி பாடும்மை தாருமே வாழ தூயாவியே வரங்க தாருமே

ஆவியே என்னை நிரப்புமே பாவத்தின் கட்டுகள் பாவத்தின் கட்டுகள் உடைக்க வேண்டுமே பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே பாவத்தின் கட்டுகள்